நேற்று முன்தினம் கா காவல்துறை ஆணையர்கிட்ட வந்துட்டு குடும்ப நலத்துறை அமைச்சர் சரோஜா மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இன்னைக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர் அவங்க சந்திச்சிருக்காங்க. எந்த மாதிரியான கோரிக்கைகளை இப்போ வந்து உங்கள்கிட்ட சொல்லி
ஆ எனக்கு இந்த பிரச்சனை ஒன்ஸ் எல்லா தலைவருக்கும் எல்லா தலைவர்களுக்கும் வெளிய தெரிய ஆரம்பிச்சோன்னே, ஓப்பனா தெரிய ஆரம்பிச்சோன்னே, நிறைய தலைவர்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க சார். என்னோட புரொடெக்ஷனுக்காகவும் அவங்க வந்து ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக அந்த தலைவர்கள் எல்லாம் நேரா வந்து பார்த்து thanks சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அதே மாதிரி வந்து பொதுமக்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய என்ஜிஓஸ் பண்ணியிருக்கிறாங்க. மீடியா பீப்பிள் நீங்க பண்ணியிருக்கிறீங்க. அண்ட் தர்மபுரியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேரணி இதெல்லாமே நடந்திருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து நான் இவங்க மூலமாக thanks சொல்லிக்கிறேன். அந்த தலைவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்க கொடுக்கறத வச்சு நான் எல்லா தலைவர்களையும் மீட் பண்ணுறேங்க சார். இப்போ நம்ம ஐயா கொடுத்துருந்தாரு, நான் நேராக வந்து பார்த்து பேசிட்டேன். அண்டு ஃபர்தராக என்னோட ப்ரொடெக்ஷன் ஜாப் செக்யூரிட்டி பற்றியும் நான் பேசியிருக்கிறேன். நாளைக்கு மற்ற தலைவர்கள் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்தா நான் அவங்களே போய் நான் நேராக பார்ப்பேங்க சார்.
இப்போ நீங்கள் காவல்துறை ஆணையர்கிட்ட ஒரு புகார் கொடுத்ததுக்கப்புறம் சரோஜா அவங்க சைட்லேருந்து எதுவும் உங்களுக்கு விளக்கங்கள் வந்துச்சா, இல்லை வந்து எதுவும் மிரட்டல்கள் அந்த மாதிரி எதுவும் வந்ததா?
எனக்கு வந்து அ, சில எதிர்பாராத மிரட்டல்கள் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. பட் அதெல்லாம் நான் தேவைப்படும் போது நான் வெளியில் இது பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மற்றபடி வந்து லீகல் ரிலேட்டடாகவும் என்ன பண்ணலான்றதை நான் இனி ஃபர்தராக பார்க்க வேண்டியது இருக்குங்க சார்.
உங்ககிட்ட வந்துட்டு சில ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை வந்து நான் த சில நே தகுந்த நேரத்தில் வந்து வெளியிடுவேன். எப்போ வந்து அந்த மாதிரியான ஆதாரங்களை நீங்கள் வெளியிடுவீங்க அப்படிங்கிறது?
அது வந்து நான் தேவைப்படும் போது தான் சார். எங்கே எனக்கு என்கொயரின்னு இது பண்ணுறாங்களோ அந்த இடத்துல தான் நான் தேவைப்படும் போது அது கண்டிப்பாக நான் தகுந்த ஆதாரங்கள் நான் வெளியிடுவேன்.
இப்போ உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பில் எதுவும் மிரட்டல்கள் இருக்குதா? இப்போ வந்து அரசு சைட்லேயோ இல்லை வந்து அந்த அமைச்சர் சைட்லேயோ எதுவும் மிரட்டல்கள்?
இல்லை, எனக்கு அன்னைக்கே அவங்க சேலஞ்ச் பண்ணது ஜாபை டெர்மினேட் பண்ணிடுவேன், இல்லை பொய் புகார்கள் உன் மேலே கொடுப்பேன், பொய் அறிக்கைகள் வந்து உன்னை பற்றி நான் வெளியிடுவேன், நான் அமைச்சர், நான் மனசு வச்சா எதுனாலும் முடியுன்றதை அன்னைக்கே அவங்க ஒரு பெரிய சேலஞ்சாக பண்ணியிருக்கிறாங்க. நான் அன்னைக்கே அது ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். என்ன என் சம்மந்தப்பட்ட பொய் அறிக்கை வந்தாலும், இல்லை என்னோட ஜாப் டெர்மினேட் ஆனாலும், இல்லை என்னை பற்றி வேறு விதமான பொய் புகார்கள் எது வந்தாலும் அதுக்கு அவங்க தான் முழு பொறுப்பு. அது நான் அன்னைக்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். என்னோட ஜாப்பை செக்யூர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பண்ணுன்றதை நான் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குங்க சார். லீகலாகவும் நான் போக வேண்டியது இருக்குது. அதை நான் பார்க்குறேன் சார். பட் கண்டிப்பாக நான் ஜாபுக்கு போயிடுவேன்.
அரசு சைடில் எதுவும் நிபந்தனைகள் நீங்கள் வச்சுருக்கிறீங்களா?
நிபந்தனைகள் அரசு சைட்னா எப்படி கேட்குறீங்க சார்?
நீங்கள் வந்து அரசுக்கிட்ட அம அந்த அமைச்சரை பற்றி செக்ரட்டரியேட்லேயோ இல்லை எங்கேயாவது புகார்கள்?
இல்லை, நான் போயிருந்தேன். பட் அவங்களோட வேலைப்பளு காரணமாகவோ என்னன்னு தெரியல, மூணு நாளாக நான் முயற்சி பண்ணியும் பார்க்க முடியல. முதலமைச்சர் ஐயா அவர்களை பார்க்க முடியல. முதலமைச்சர் இப்போ அழைப்பு விட்டாலும் நான் கண்டிப்பாக போய் பார்ப்பேங்க சார். அவர் மூணு நாளாக பார்க்கல. அவர் வேலைப்பளுவாக இருந்திருக்கலாம், வெளியூர் இதுவாக இருந்திரு ட்ரிப்ஸாக இருந்திருக்கலாம். பட் கண்டிப்பாக கூப்பிட்டாருன்னா நான் கண்டிப்பாக போய் பார்த்து என்னோட கோரிக்கைகளை நான் சொல்லுவேங்க சார்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.